Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டு நம்ம சூரத்தில் இருக்காங்க. பார்த்துருப்போம், கேரளாவிலேருந்து சூரத்தில் சச்சினுங்கிற ஊருக்கு வந்துட்டு ப்ளைவுட் ஏற்றிட்டு வந்துட்டுங்க, இறக்கியாச்சு. அப்புறம் லோடு எங்கேயுமே இல்லைங்க. அப்புறம் அந்த இறக்குன இடத்துல போய் வெயிட் பண்ணோம். மறுபடியும் நைட்டு கூப்பிட்டாங்க. அப்பா சமையல் செஞ்சிட்ருக்காருங்க. மூர்த்தி அண்ணன் வந்து இப்போ போல்ட் லூஸ் பண்ண போகிறாரு. ஆங்கிள் தூக்கி மாட்டணும். நாமளும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போய் மாட்டிடலாம். மூர்த்திண்ணா மாட்டலாமா?
அண்ணே மாட்டிடுவோம்ண்ணே.
சரி அப்படியே ஏறுங்க, நானும் வரேன். லோடு வந்துட்டுங்க, என்ன லோடுன்னா கோலப்பொடின்னு நினைக்கிறேங்க. கோலப்பொடிக்கு போகிற பவுட்ரு அது கம்பெனிக்குள்ளே தாங்க ஏற்றணும். இங்கே சிட்டிக்குள்ளே வந்துருக்குங்க. பான்சர் அப்படிங்கிற ஊருக்குள்ளே, சூரத் சிட்டிக்குள்ளேயே வந்தாச்சு. காலைல ஒரு ஆறரை மணிக்கு எடுத்தேங்க. எட்டு மணி வரைக்கும் தாங்க. அதுக்குள்ளே அதுக்கு மேலே நோ என்ட்ரி. அதனால் எடுத்து டக்கு டக்குன்னு வந்தாச்சு. இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்புற வரைக்குமே பார்ப்போம். அதுக்கு முன்னாடிங்க நம்ம இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒரு ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்குங்க. குஜராத்தில் ஐயப்பன் கோயில் இருக்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அதாவது இருக்குங்கிறது தெரியுங்க, இப்போ தான் தெரியும். முடிஞ்சால் அதை பார்ப்போம். அப்புறம் பென்சன் பார்க்குன்னு ஒரு பார்க் ஒன்று இருக்குங்க. அங்கே வந்துட்டு அதாவது கார்டன் கிளாக்குங்க, பெரிய வேர்ல்ட்லேயே பெரிய கார்டன் கிளாக் அங்கே தான் இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். முடிஞ்சால் அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. அதையும் நம்ம முடிஞ்சால் பார்ப்போம். எந்த ஊருக்கு நான் லோடு சொல்ல பாருங்க, பெருந்துறைங்க. பெருந்துறையில் வந்துட்டு மேபி சிப்காட் தான் வரும்னு நினைக்கிறேன். அது எங்கேங்கிறத பார்த்துட்டு நம்ம சொல்லலாம். சரிப்பா, நீங்கள் சாப்பாடு செய்யுங்க, நாங்கள் போய் ஆங்கில் லூஸ் பண்ணுறோம். இப்போ நான் அப்பா இல்லை நானும் மூர்த்தி வரும்போதெல்லாங்க மேலே ஒருத்தர் நின்றுட்டு கீழே நான் தூக்கி கொடுப்பேன்.
இந்த உஷாராக பிடிக்கணும். ஆமாம்.
நல்லா பிடிச்சிருங்கண்ணா. ஏதாவது பகை இருந்தால் மனசில் இருந்தால் சொல்லிடுங்க. இங்கே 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 வந்துருங்க, இங்கே வந்துருங்க. ஒரே ஒரு ஒரே ஒரு போல்ட் மட்டும் போட்டுருங்க. இல்லை போதும்.
எங்க இருக்கீங்க? இது வரேன் போட்டு நட்ட கழட்டிக்கிறேன்.
எத்தனை கழட்டணுமா?
எந்த நட்ட கழட்டிக்கிறேன்? தூக்குங்க.
என்ன சென்டரா வந்துருக்க மாட்டேன். ஏன்னா இது சென்டரா இருக்குமே,
இது சென்டரா இருக்குங்க.
இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த எனக்கு ஏறதுக்கு தான் சொல்லிட்டு
சரி சரி.
இருக்கு இருக்கு
பார்த்தேன்.
அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க, அப்படியே பிடிங்க. மேலே கழட்டலையாங்க.
கால்றீங்கண்ணே.
அப்பாவும் மூர்த்தி அண்ணனுங்க உள்ளே லோடு ஏற்ற போயிட்டாங்க. உள்ளே வந்து ரெண்டு பேர் தாங்க போகணும். அதனால் நான் வெளியே இருந்துட்டேங்க. ஃபோன் அலோடு இல்லை உள்ளே. அதனால் லோடு ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம கேமராவை செக் பண்ணால் தெரிஞ்சுக்குங்க லோடு ஏற்றிட்டு வெளியே வந்துட்டாங்களா என்னன்ட்டு. நம்ம இப்போ அப்படியே போனோம்னு வைங்களேன், ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டுங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு, மறுபடியும் அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க அந்த பெஸ்டன் பார்க்கு. முடிஞ்சால் ஆட்டோ இருந்தால் ஏறி அதுலேயும் போயிட்டு அந்த வேர்ல்டு லார்ஜஸ்ட் கார்டன் கிளாக் இருக்குல்லங்க, அதை முடிஞ்சால் பார்ப்போம் இன்றைக்கி. இங்கே ஒரு ஏற்றிட்டுங்க, ஃபுல்லாலாம் இங்கே ஏற்ற லோடு கிடையாது. இங்கே ஏற்றிட்டு நம்ம சச்சின் பார்த்தோம்லங்க, அந்த ஊரில் போயிட்டு பாதி லோடு ஏற்றணும். அங்கே போய் தான் தார்பாயே கட்ட முடியும். சூரத் மெயின் சிட்டி ரோடு வந்தாச்சுங்க. அந்த பிஆர்டிஎஸ் பஸ்ஸு சொல்லியிருப்பல்லங்க, அந்த லேனில் மட்டும் தான் போகும்னு சொல்லிட்டு, அது அந்த லேனில் அதில் மட்டும் தான் போகுது. இங்கே அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. நம்ம எந்த ஒரு கோயிலுக்கு இப்போ உள்ளே போக மாட்டோங்க, அப்படியே வெளியிருந்தே பார்த்துட்டு போயிடலாம். வாங்க, இந்த சிக்னல்லேருந்து தான் நம்ம வந்துட்டு இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு நேராக போக போகிறோங்க. சிக்னல் நின்னதுக்கப்புறம் அப்படியே கிளம்புவோம். ஐயப்பன் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. எல்லாம் பூட்டி இருக்குங்க. நம்ம வெறும் அந்த இது கம்பம் இருக்குல்ல, அது மட்டும் தான் தெரியுது. இப்போ வந்து அடுத்ததுங்க பெஸ்தான் பார்க் போகலாம். அந்த பன்சேரன்னு சொன்னாலங்க, அந்த ஊரோட ஸ்பெல்லிங் பாருங்க. இங்கேயும் ஜிஐடிசி தான், ஃபுல்லாக கம்பெனி தாங்க. திருமண பக்கம் எல்லாம் சூரத்தில் வந்து அவுட்டரில் கம்பெனி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தேங்க, சரி நம்ம அந்த பிஆர்டிஎஸ் இருக்குல்லங்க, அந்த பஸ்ஸில் போகலாமான்னு பார்த்தேன். ஆனால் அங்கே பஸ் ஸ்டாப் எதுவுமே இல்லைங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டோவில் கேட்டேங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கே நூறுரூவா கேட்டார். நம்ம அண்ணன் வந்துட்டுங்க கேட்டேன், ஆல்ரெடி உள்ளே மூணு பேர் இருந்தாங்க. இருபது ரூபா சொன்னாருங்க. சரின்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகட்டு என்ன அப்படின்ட்டு அண்ணன் கூட ஆட்டோவிலே ஏறிட்டேன். இங்கே சூரத்துலங்க திருமண பக்கம் எல்லாம் பார்த்தோம்னா ஆட்டோ தாங்க அதிகம். நம்ம அண்ணனும் கேஸ் ஃபில் பண்ண விட்டார் கேஸ் ஸ்டேஷனுக்கு. இந்த பிஆர்டிஎஸ் பஸ்ஸு போகுதுலங்க, அதில் பைக்கு, ஆட்டோ, காருன்னு எல்லோரும் பூந்து போகிறாங்கங்க. இங்கெல்லாம் எதுவும் இந்த ஃபைன் இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்களாட்டிருக்கு. அப்படி போடுற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஆம்புலன்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு அதில் போய்க்கிறாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலான்னு பார்த்தேன். அப்பா வந்து இப்போ தாங்க சாப்பிட்ருக்காரு. இன்றைக்கி வந்து வண்டியில் சுண்டல் குழம்பு வச்சாங்க. அதை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்பா இப்போ ரசம் ஊற்றி ஒரு ரவுண்டு அடிச்சிட்ருக்காரு. பார்த்தேங்க, ஜிபிஎஸ்சில் வந்துட்டு வண்டி ஒரே இடத்துல இருந்துச்சா, சரி என்ன பண்ணுறாங்கன்னு கேமராவில் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். அப்புறம் இப்போ தாங்க அப்பா சாப்பிட்றாரு. காலையில் என்ட்ரி போட போனாங்க, அங்கே நான் தான் போயிருந்தேன். உள்ளே யார் போகிறாங்களோ அங்கே தான் என்ட்ரி போடணும் அப்படின்ட்டாங்க. அரை மணி நேரம் லைன் இருந்ததுக்கப்புறம் தான் அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்பா போயிட்டுங்க, என்னோடய லைன் விட்டேன். அப்புறம் என்ட்ரி போட்டுட்டு அப்பாவும் மூர்த்தி அண்ணன் உள்ளே கிளம்பிட்டாங்க. ஃபோன் அலோடு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இருந்திருந்தால் அப்பப்போ கேட்டிருப்பேன் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ட்டு.
வாங்க, அடுத்தது பெஸ்ட் அண்ட் பார்க்கிட்ட வந்தாச்சு. அப்படியே உள்ளே போவோம். போயிட்டு மெயினாக அந்த கிளாக் பார்க்கலாங்க, அந்த கார்டன் கிளாக்கை. என்ட்ரி டிக்கெட் வந்துங்க இந்த பெஸ்ட் அண்ட் பார்க்கு வந்து பத்து ரூபா தான். நான் ஃபஸ்ட்டு இதில் பார்த்தேங்க, கூகுளில் பார்க்கும்போது வேர்ல்டு பிக்கெஸ்ட்டு கார்டன் கிளாக்குன்னு சொல்லிட்டு போட்டு நிறைய இமேஜஸ் வீடியோலாம் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தா ஒன்றையுமே காணாங்க. எல்லாம் இருந்திருக்கு, எல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ணலையாட்டிருக்கு. இந்தா இதுதாங்க அது. இது பாருங்க, ஃபைவ் சிக்ஸ்ன்னு போட்டிருக்கா, இந்த பக்கம் செவன். எல்லாத்தையும் சரியாக மெயின்டைன் பண்ணல போல். வண்டியெல்லாங்க லோடு ஏற்றிட்டு வருது. நம்ம வண்டியும் வந்துருச்சுங்க. இன்னொரு இடத்துல போய் லோடு ஏற்றலாம். ஒரு மணி ஆயிடுச்சுங்க. அதனால தான் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. நோ என்ட்ரி இப்போ ஒன்று டு நாலுன்னு நினைக்கிறேன். அப்பா சிரிச்சுக்கிட்டே வராரு. பாய் பாய். முன்னாடி போகிற வண்டியெல்லாங்க நாம் போகிற கம்பெனிக்கு தான் போகுது. அதனால் அந்த க வண்டி முன்னாடியே போக சொன்னாங்க. அந்த ரெண்டு ராசன் வண்டி முன்னாடி தான் போக சொன்னாங்க.
ஆமாங்க. ரெண்டு வண்டி போகிறதுக்கு ரெண்டு வண்டி அங்கே தான் போகுது.
அதான் அதான் ரெண்டு வண்டி அங்கே தான் போகுது. அது
அந்த டிரைவர் எங்கேயோ பார்க்கிங் போகணும், சாப்பிட்ணும் அப்படின்னு அப்படி அந்த டிரைவரு
வாங்க, அது பின்னாடி நம்ம போய்க்கலாம். என்ன அண்ணன் ஒருத்தர் ஓரம் கட்டுறாப்புல.
இல்லை, அந்த வேலை தான் சா எங்கேயோ சாப்பிட்டு வரோம்னாப்புல.
இது என்னங்கப்பா வண்டி அது லெஃப்டில் போகுது,
ஆமாம்,
நம்ம நம்ம ரைட்டில் போகணுங்கப்பா.
என்ன போகணுங்கிறா?
சரி போகலாம் போங்க. அங்கே போய் அங்கே மெயின் ரோட்டில் ஏறிக்குவாங்களாட்டு பார்ப்போம். காலைல போனலாங்கப்பா, ஐயப்பன் கோயிலில் சாமி கோயிலில் பூட்டி இருக்குது.
ஆ
இன்னொன்று அங்கே ஒரு பெரிய கடிகாரம் ஒன்று இருக்கும், அதை பார்க்கலான்னு போனால் அதெல்லாம் எல்லாம் உடஞ்சி கிடக்குதுங்கப்பா.
சரி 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 சரி.
எல்லாம் மூணு கிலோமீட்டர் நடந்ததே வேஸ்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி போயிட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
ஐயப்பன் கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு பத்து ரூபா தான்ப்பா கேட்டாங்க ஆட்டோவில்.
ஆ ஆ ஆ
அதில் ஏறி அப்படியே அங்கே போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த பார்க்லேயே படுத்து தூங்கிட்டு
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க. எங்கள் கம்பெனிங்க எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது.
சரி சரி.
இப்போ எனக்கு என்னமோ இங்கே எங்கே போகிறாங்கன்னே தெரியலிங்கப்பா. நம்ம அப்படி போகணும்.
ஆ
நம்ம வந்து அதில் ரைட்டில் கட் பண்ணி மறுபடியும் அங்கே போய் நான் ஒரு பார்க்குக்கு போனாலாங்கப்பா, அதில் லெஃப்ட் கட் பண்ணாவே மெயின் ரோடு வந்துடும்.
ஆமாம் சரி.
இந்த வண்டி எங்கேயும் இங்கே போயிட்டு இருக்காப்லே, சுற்றி ஊரை சுற்றி கூப்பிட்டு போகிறாப்லே.
இல்லையே அவனுக்கு வழி தெரியாமல் எப்படி தாங்க போவான்? அப்போ லெஃப்ட்டு போவான்னு நினைக்கிறேன். பாரு
லெஃப்ட் போகிறதுல வாய்ப்பே இல்லைங்கப்பா, நம்ம ரைட்டில் போகணும். நம்ம மேப் பார்க்குறாருங்கப்பா.
பாரு.
சூரத் சிட்டிங்க. நம்ம கரும்பு ஏற்றிட்டு வந்து இறக்கும்போது பார்த்துருப்போம் நைட்டில். ஆனால் பகலில் இப்போ தாங்க பார்க்குறோம். இருந்தாலும் சிட்டிக்குள்ளே இன்னும் ரொம்ப உள்ளே போகலங்க.
சொன்ன மாதிரி பார்த்தியா?
இது இன்னும் சிட்டிக்கு உள்ளே ரொம்ப போகலாங்கப்பா.
ஆஹா ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாக எல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா.
யார் மாதிரி போடணும்?
சிக்னல் அவ்வளோதாங்க முடிய போகுது. மூர்த்திண்ணா, நான் காலைல ஐயப்பன் கோயில் போகிறேன்னு சொன்னேன்ல, இங்கே தான் வந்தேன்.
என்ன? ஆமாம். ஏ அவ்வளோ இங்கே இவ்வளோ தூரம் வந்தீங்களாக்கா?
ஒன்றரை கிலோமீட்டருங்கண்ணா, அப்படியே நடந்தே வந்துட்டேன்.
ஐயாப்பா.
வந்துட்டு தான் அங்கே அப்படியே நம்ம ரைட்டில் கட் பண்ணுறோம்ல, இதில் நேராக போனால் தான் ஐயப்பன் கோயில்.
ஆமாண்ணே. இந்த இந்த இதில் நேரம் போகணுமா?
ஆ, இதில் நேராக போனால் ஐயப்பன் கோயில் உங்ககிட்ட காட்டியிருப்பேங்க. இதில் நேராக போனால் ஐயப்பன் கோயில்னு சொல்லி காட்டியிருப்பேன். மறுபடியும் இங்கே இருந்தாங்க ஆட்டோ ஏறினேன். கம்மன் லாரிலேயே வந்து சிக்னல் நேரத்தில் போய் வீடியோ எடுத்துட்டு வந்துருக்கலாம் மாட்டிருக்குண்ணா. ஒன்றும் மெயின்டெனன்ஸ் இல்லை. நாங்கள் அந்த பார்க்கும் அந்த பார்க்கும் சரி, ஐயப்பன் கோயிலும் எல்லாம் பூட்டி தான் இருக்குது.
அப்படியே போட்டானுங்க. சரி சரி சரி.
சூரத் வந்துட்டுனா குஜராத்தில் வந்துட்டு அகமதாபாத்துக்கு அப்புறம் பெரிய சிட்டி இதுதான்.
ஆ இதான்.
இதுதான் பெரிய ஊர். இந்து இது இந்தியாவிலே பார்த்தோம்னா இந்தூர் இருக்குல்லண்ணா, அதுதான் ஃபஸ்ட்டு சுத்தமான நகரம் அது.
ஆமாம், இந்தூர். சரி சரி.
அதுக்கடுத்தது சூரத்து.
சூரத்து
பாருங்கள், ரோட்டில் ஒரு குப்பை கோட்டை இருக்காது, நீட்டாக இருக்கும் ஊர்.
அதான் நீட்டாக இருக்கு ஒரு.
என்ன ரோட்டில் மட்டும் தானே கொஞ்சம் உள்ளே போயிட்டா எல்லாம் எப்பயும் போல தான் இருக்குது. ராஜஸ்தான் வண்டி பறக்குதுங்கப்பா.
அதான் பறக்குது.
அதான் இங்கே சைடில் ஒரு ரோடு போட்டிருக்கு பார்த்தீங்களாண்ணா, இதில் வெறும் பஸ்ஸு மட்டும் தான் போகும்.
ஆமாண்ணே.
ஆ
ஆனால் நான் ஆனால் நம்ம ஆளுங்க வந்து பைக்கு, ஆட்டோ, காருன்னு எல்லாம் விட்டுட்டு போவாங்க.
ஆ டிக்கெட்டு
கேரளா மாதிரி இருந்துச்சுன்னா ஃபைன் போட்டாங்கன்னா யாரும் போக மாட்டாங்க.
அது சொல்லுங்க.
அது வண்டி ஐயோ வண்டி பறக்காங்கப்பா. இப்போ பா மொத்தம் இது எத்தனை டன்னுங்கப்பா வரும் வெயிட்டு?
சரிதாங்க. இதா இது என்ன மீறி போனால் ஒரு அஞ்சாறு டன்னுக்குள்ள வரும்.
ஆ இல்லை இல்லை, நம்ம அங்கே போய் லோடு ஏற்றுனா மொத்த டன்னு எவ்வளோ?
ஆ
இருபத்தொன்று சொல்லியிருக்காங்களா?
இருபத்தொன்று சொல்லியிருக்காங்க.
ஒரு இருபது வருவாங்கப்பா.
அவர் பதினெட்டு பத்தொம்பது தான் வரும்னாரு. ஆனால் அங்கே போய் என்ன ஏற்றுறாங்கன்னு தான் தெரியணும்.
பார்த்துட்டு இல்லைன்னா ஒரு நாலு டன்னு எடை போட்டு பார்க்கலாங்கப்பா.
ஆ எடையை போட்டு பார்த்து சில்லறை ஏற்றுறா ஏற்றுறாங்கன்னா போயிட்டே இருக்கான்.
பார்த்துட்டு பார்த்துட்டு எதாவது கிருஷ்ணகிரிக்கு இது வெங்காயம் ஆகும்.
ஆ
இல்லைன்னா அங்கே சூரத்துலேருந்தே கேட்டு பாருங்கப்பா, வேறு ஏதாவது லோடு இருக்கான்னு சொல்லிட்டு. அங்கே சேலம் அந்த பக்கம் ஈரோடு சேலம் இருக்கான்னு கேட்டு பாருங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி ரைட்டு.
அப்புறம் போய்க்கலாம்.
கேமராவில் பார்த்தாங்கப்பா, போட்டு குழம்பு ரசனை போட்டு அடிச்சிட்டு இருந்தீங்க, போட்டு குழப்பி அடிச்சிட்டு இருந்தீங்களா? கேமராவில் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
நான் உள்ளே வந்து தான் சாப்பிட்டேன்.
அதான் அதான் பார்த்துட்டு தான் இருந்தாங்கப்பா.
ஆ நல்ல வேலை இரநூறுவா காசு கொடுத்து மறந்துட்டேன். நான் மறுபடியும் கே கேட்ட கொடுத்துட்டான்.
எதுக்கு இதுக்கா?
இந்த ஷூவுக்கும் தொப்பிக்கும், அந்த ஷூவு தொப்பி அதெல்லாம் இது அதுக்கு ஒரு இரநூறுவா நம்மக்கிட்ட வாங்குறாங்க.
சரி சரி சரி, மறுபடியும் கொடுத்துட்றாங்க, பரவாயில்ல.
ஆ கொடுத்துட்றாங்க. ஸ்டவ் உள்ள வச்சிட்டியா மூர்த்தி? அதை அந்த ஸ்டவ் தூக்கி உள்ளே வச்சிட்டியா? சரி
இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு மாலைக்கானில் வெங்காயம் கூட கேட்டு பார்க்கலாங்கப்பா. கிருஷ்ணகிரி சேலத்துக்காக தானே ஒரு நாலு டன் கூட ஏற்றிட்டு போயிடலாம்.
சரி ரைட்டு கேட்கலாம்.
ஆ பார்ப்பேங்க எப்படின்ட்டு ஆஃபீஸில் கேட்போம்.
ஆ ஆ ஆ
இந்த லோடுக்கு மேலே இருக்குது, மறுபடியும் ஏதாவது லோடுக்கு இது ஏற்றலாமா என்னன்ட்டு. ஏற்றலாம் அப்படின்னா ஒரு மூணு டன் நாலு டன்னுக்கு இது செட்டிங் லோடு மாதிரி ஏற்றிட்டு போய்க்கலாங்க. இன்னும் பதினாலு இன்னும் ஏழு செகண்ட் தாங்க இருக்குது. அப்படியே அந்த லாரிக்கு பின்னாடியே போயிடணும். ஏன்னா சிக்னல் மிஸ் ஆகி போச்சுன்னா அப்புறம் நமக்கு வழி தெரியாதுங்க. லொக்கேஷன் இருக்குது, இருந்தாலும் அது ரொம்ப சந்து பொந்தாக காட்டுதுங்க மெயின் ரோடு போய் ஏறதுக்கு. அதனால் அங்கே அந்த ராஸ்தான் வண்டியில் ரெகுலராக அங்கே தான் லோடு ஏற்றுவாங்களாமா. அதனால் அவங்க பின்னாடியே அப்படியே ஒட்டிக்கிட்டே போயிடுவோம். ஏதாவது ஒரு சிக்னலில் விட்டோம்னா வண்டி பிடிக்க முடியாதுங்கப்பா.
பிடிக்க முடியாது பிடிக்க முடியாது கண்டிப்பாக. இப்போ பாரு அகராதிக்கு போயிட்டுருக்கானே,
நீங்கள் பார்த்துங்கப்பா, மெதுவாகவே போங்கப்பா.
சிக்னல் போட்டான்.
போதும், அப்படியே வண்டி பின்னாடியே ஒட்டிக்கலாம். மறுபடிங்க அப்பாவும் மூர்த்தி அண்ணாவும் லோடு ஏற்ற உள்ளே போயிட்டாங்க. நாம் வழக்கம் போல் வெளியே இருக்காங்க, அவர் வாக்கிங்கு. வெளியே வந்துட்டுங்க செக்யூரிட்டி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே வந்துடுவாங்க ரோடு ஏற்றிட்டு. அதுக்கப்புறம் மூணு பேர் பாய் போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே வெங்காயம் மற்ற லோடு ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறேங்க. இதே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு அடி பக்கம் வந்துருச்சு. அது இல்லாமல் அட்டைப்பெட்டி வந்து இறங்குதுங்க. டேமேஜ் ஆகி போச்சுன்னா அப்புறம் வாடகை கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம இந்த லோடையோடய கிளம்புறது நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படியேங்க கம்பெனி வெளியே உக்காந்தாச்சு. இங்கே ஒரு அண்ணன் படுத்தேட்டாருங்க. நாம் அப்படியே இந்த இடத்துல உட்காந்துட்டோங்க. இங்கே டிரைவர்ஸுன்னு சொல்லிட்டு தனியாக ரூமில் எதுவும் கிடையாது. இங்கே சூரத் பொறுத்த வரைக்குங்க அவுட்டரில் சரி சிட்டிலேயும் சரிங்க, எங்கே பார்த்தாலும் இந்த தறி அதிகங்க, பவர் லூம்ஸு. நைட்டு வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க ரன்னிங்கு. சூரத்தில் இருக்க மக்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த தறியிலேயே தாலாட்டு பாடுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் தூங்கும் போது. ஃபுல்லாக ஃபுல்லாக ரைட்டு மாறுங்க. போகலாம் போகலாம் வாங்க.
போகலாம் போகலாம் வாங்க, போகலாம் வாங்கப்பா, போகலாம் வாங்கப்பா. மீன் இதான் வர வர இருங்கப்பா. அண்ணா அந்த கவர் எடுத்துருங்க கேமராவில். லோடு ஏற்ற போகிற இடத்துலங்க உள்ளெல்லாம் செக் பண்ணாங்க. அப்போ வந்துட்டு கேமரா இருக்கிறத பார்த்துட்டு கேமரா வந்துட்டு ஆஃப் பண்ண சொன்னாங்க. ஆஃப் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிட்டு, ஆனால் முன்னாடி பின்னாடியெல்லாம் போய் பார்க்குறாங்க கேமரா இருக்கான்னு.
ஏன்னா எல்லாத்தையும் பார்க்குறாங்க. முன்னாடி கேமரா இருக்கா, பின்னாடி கேமரா இருக்கான்னு பார்க்குறாங்க.
ஆமாம், ஆனால் உள்ள கம்பெனிக்குள்ள ஃபோனு ஃபோனு வாங்கி வச்சிட்டாங்க.
ரொம்ப டார்ச்சர்.
எதுவுமே அலோடு இல்லையாட்டிருக்கு. இந்த கோலப்பொடி பவுடர் வந்துட்டுங்க ஹைட்டில் வர கிடையாது. அதனால் நம்ம குஜராத்லேயும் கேஸ் போட தேவையில்லைங்க. ஜல்கிலையும் போயிட்டு எதுக்குமே கேஸ் போட தேவையில்ல. இந்த மாதிரி லோடெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறங்க சீல் வச்சுட்டாங்க சைடில். இதான் அங்கே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி சீல் வச்சுருவாங்கங்க. ஒவ்வொரு லோடுக்கெலாம் ஃபுல்லாகவே சீல் அடிச்சிருவாங்க. இதுக்கு ஒரு ஒன்று தான் அடிச்சிருக்காங்க. அப்படியே போகலாங்க. போயிட்டு முன்னாடி நவசாரில் டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். மணி இப்போ விடியகாலம் மூணு ஆகுதுங்க. நாசிக்கு அவுட்டரில் வந்துட்டு நல்லா பிளாக் ஆயிடுச்சு போல். ஆப்போசிட்டில் ஒரு வண்டி கூட வரலங்க. இப்போதான் ஒரே ஒரு ஜீப் ஒன்று வருது. இந்த பக்கம் பார்த்தாலும் கிலோமீட்டர் கணக்கில் வண்டி நிற்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் கிலோமீட்டர் கணக்கில் வண்டி நிற்கிது. இது வந்து போலீஸ் வந்தால் மட்டும் தாங்க கிளியர் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ரோடு வேறு போயிட்டுருக்குங்களா, சின்ன ரோடு. ரெண்டு வண்டி பாஸ் ஆகிறதே வந்து பார்த்தோம்னா ஒரு வண்டி ஸ்லோ பண்ணி தான் போக முடியும். இது எங்கே ஒரு விஐபி வண்டி வர மாட்டிருக்குங்க. அண்ணன் பொண்ணே அவர் வழி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். பஸ் ஒன்று வருது. அண்ணன் ஏறுவாரா இல்லை ஸ்லோ பண்ணுவாரான்னு தெரில. ஸ்லோ பண்ணிட்டாரு. அதான் நல்லா பிளாக் ஆகி போச்சுங்கப்பா.
ம்
இதெல்லாம் எப்போ காலைல கிளியர் ஆகுதா எப்போ கிளியர் ஆகுதுன்னு தெரில.
ஐயோ.
இங்கே ரோடு ஒர்க் போகிறனாலங்க இங்கே ஒரு ஹோட்டல் நல்லா வியாபாரம் ஆகும். ஃபுல்லாக டல் ஆகி போச்சு இந்த ஹோட்டலுங்க. இங்கே தான் வந்தோம்னா சப்பாத்தி அடிக்கடி வாங்குவோம். மூர்த்திண்ணா எடுக்கிறீங்களா?
ம் என்ன ஆப்பிள் இருக்குது இல்லையா?
தெரியலனா எல்லாம் ரோடு சின்னதாக இருக்கா, போய் எல்லாம் முட்டிட்டானுங்களாட்டிருக்கு, எல்லாம் பிளாக் ஆகி போச்சு.
ஐயோ
இந்த பக்கம் ரோடு ஒர்க் போயிட்டுருக்குங்க. அண்ணன் தெரியாமல் உள்ளே பூந்துட்டாரு. போவாதுன்னு சொல்லி யூட்டன் பண்ண சொன்னால் அப்படியே நின்றுருக்காருங்க. என்ன பண்ணுவாருன்னு தெரில. வாங்க அப்படியே ஒரு எட்டு அங்கே போய் பார்ப்போம் என்ன தான் பிளாக் அப்படின்ட்டு. மூர்த்தி அண்ணாவை டியூட்டி மாற்றி விட்டாங்க. ஆ போயிட்டாங்கண்ணா டாட்டா. இங்கே ஒரு வண்டி நல்லா பிளாக் பண்ணி விட்டாருங்க. வாங்க முன்னாடி போய் பார்க்கலாங்க என்ன தான் பிளாக் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே ஒரு பைக் உள்ளே போய் பூந்துட்டு என்னென்னு பார்க்கலான்னு போனேங்க. அதுக்குள்ளே பிளாக் கிளியர் ஆயிடுச்சு. பக்கத்தில் போய் பார்ப்பேன் என்னன்ட்டு. மூர்த்தி அண்ணா டியூட்டி மாற்றிட்டாருங்க. ஒரு ஈச்சர் வண்டி, அது என்னன்னு தெரியல, நல்லா ஆக்சிடென்ட்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
நல்லா மூஞ்சில் நல்லா குத்திருக்கு.
ஐயா இந்த இந்த நிற்கிது அவர் வெள்ளை கலரு நிற்கிது நிற்கிது
அதே தான் அதே தான் பார்த்தேன். கொஞ்சம் தூரத்துலேருந்து தான் பார்த்தேன். அப்படி வண்டி கிளியராகவும் வண்டி ஓடியான்ட்டேன். இந்த வண்டி ஏன் எடுக்கவே இல்லைன்னு தெரியலையே. இந்த வண்டியில் டிரைவரே இல்லையாட்டிருக்கு.
காணாமே.
Dry chilli express போனால் பின்னாடி குத்திட்டாங்களாட்டிருக்கு. நான் அந்த வண்டியில் பின்னாடி குத்திருக்கா.
ஆமாண்ணா பின்னாடி குத்திருக்கணும். இது வண்டி மாதிரி ஓட்டுறானுங்க அவங்க.
ரொம்ப மோசம் தான் இந்த வண்டி தான்.
ஒரு கட்டி அடி.
அது இல்லாமல் இந்த நாசிக்கில் அவுட்டரில் ரோடு போடுறான் போடுறான் மூணு வருஷம் போட்டிருக்கான்.
அதான் அதான் அதான்
இதில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு சைடு ஏறிட்டாங்கன்னா அதான் நல்லா பிளாக் ஆகி போச்சு.
அதான் ஏதாவது வண்டி வர முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போகலாம் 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 போங்க. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு இப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆ உத்தர சபா உத்தர சபா உத்தர சபா ஆவாஜி ஆவாஜி
ஏன்னா என்னங்கண்ணா தமிழ்நாட்டு வண்டியாவது அண்ணா தூங்கிட்டாராட்டுருக்கு உள்ள. பா இல்லை இல்லை தூங்கல.
முழு முழு முழுச்சா கலக்காரு.
நம்ம நம்ம வண்டி அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டாங்கண்ணா, இவங்க தான் படுத்து தூங்கிடுவாங்க.
ஆ
அடேங்கப்பா, ஏதோ கோபுரம் மாதிரி இருக்குது லோடு.
எங்கடா ஏறி வரீங்க, எங்கடா ஏறி வரீங்க, என்னங்கடா
இந்தமேட்டு நம்ம சைடு கிளியர்ண்ணா.
கிளியரு? ஏ அந்த சின்ன பொறுத்த வரைக்கும் இது இதாக தான் இருக்கேன்.
ஆ நாம் போயிட்டு ஆமாம் சிக்னல் போகிற வரைக்கும்.
ஆமாம், சின்ன தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், மாடு போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பிரச்சனை இல்லாமல் போயிட்டே தான் இருக்கேன். நின்றா நிற்காம கொஞ்சம் சொல்லிட்டேன்.
நம்மளுது போயிடும் போயிடணும். நம்ம பக்கம் கிளியர் பண்ண, ஏன்னா நம்மளுது போனால் தான் அந்த பக்கம் பாஸ் ஆகும்.
அதான் அதான் அதான்.
எல்லா ஸ்டேட்டு வண்டிங்க, எல்லா கம்பெனி வண்டியும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
என்னடா ஒரே இடத்துல இவ்வளோ நேரம் நிற்கிற வண்டி நிறுத்திட்டு.
இன்னும் வெடிஞ்சு போச்சுன்னா இன்னும் அருமையாக இருக்கு. நான் ஃபுல்லாக பிளாக் ஆகி போயிடும்.
அவ்வளோதான்,
டூ வீலரு காருன்னு நிறையா வந்துடுவாங்க.
பத்து மணி ஆயிரம், பதினொரு மணி ஆயிரம்.
ஆமாம்
ஆ இப்படி ஒழுங்கா நிற்கிறாங்க, இங்கே நிற்காம ஒழுங்கா.
ஆமாம். நகர் வந்தாச்சுங்க. வண்டியில் வந்துட்டு இன்னைக்கு என்ன குழம்புங்கப்பா?
ஆ அது பாலக்கு தாங்க. இந்தா
பாலக் பாலக்கீரை.
பாலக்கீரை இதெல்லாம் நீட்டாக மாவு மாதிரி கடைஞ்சாச்சு.
ஆ
அவ்வளோதான். சாப்பாட்டை இறக்கி வச்சுட்டு அப்படியே க தாளிக்க வேண்டியதான்.
நல்லா பக்காவாக வைக்கிறீங்க.
சூப்பராக வைக்கிறேன். சாப்பிட்டா அவ்வளோதான். நீ
ஆ வேற மாதிரி குழம்பு எப்போ டெய்லி கீரை குழம்பு தான் கேட்பனாங்கப்பா.
சாப்பிட்டேன்னா நீ அவ்வளோதான். ஆமாம், டெய்லி கீரை குழம்பா கேட்பேன்.
ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு போகலாங்க. இந்த ஹோட்டல் கடைக்கே பாருங்கள், ஹோட்டல் விஷால் பிரேம் ஹோட்டல் பேர். மேலே சாய்பாபா இது சிலை இருக்குது. ஏன்னா மூர்த்திண்ணா எல்லாம் நைட்டு மாதிரி கயிறு இழுத்தீங்களா?
என்னண்ணே? ஆமாண்ணே, பூரா கலந்துச்சு நைட்டு.
ஆ
காலையில் எழுந்திரிச்சு இப்போ போட்டுட்டோம்
பட்டாசு மாதிரி போட்டு விட்டீங்களா?
பட்டாசு மாதிரி. இதான் அவ்வளோ லூஸ் ஆகாது, இதான் கலந்து லூஸ் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ மாற்றி போட்டு விட்டோம்.
சரி வா போய் ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு
ஆ
அப்படியே பச்சி வாங்கிட்டு வருவோம்.
ஓகே. அடியில் ஏதோ வே
அடிக்கிற வெயிலுக்குங்க மதியம் தயிர் ஊற்றி சாப்பிட்லாம். அதனால் அப்பா தயிர் வாங்க போயிட்டுருக்காரு கடைக்கு. இங்கே ஒரு பால் பண்ணை இருக்குங்க, தயிர் சூப்பராக இருக்கும். தயிர் ஒரு அரை கிலோ வாங்கியாச்சுங்க. இப்போ நான் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் போடுறேன். இதில் வந்துட்டு பாருங்கள், நம்ம போயிட்டுருக்கோமா, அங்கே தமிழ்நாட்டு வண்டி தாங்க, எம்டி வண்டி. நம்ம லாரி வருங்கிறத பார்த்துட்டு வந்து உள்ளே போதுறாரு. சரி நானும் போட்டுன்னு சொல்லி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஒன்று போனால் எம்டியில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்ல, அப்படியே ஊறிட்டு போகிறாருங்க. ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே போகிறாரு. நம்மளே ஸ்லோ பண்ண வச்சுட்டாரு.
சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் கியரை மாற்றி சைடு எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தேங்க. சைடு எடுக்கிற மாதிரி இருந்தால் சைடு கொடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் ஹார்ன் அடிச்சா சைடும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. பார்த்தா ரைட் சைடில் இண்டிகேட்டர் போட்டுங்க, ஆஃப் பண்ணவும் இல்லை. சரி நம்ம மறுபடியும் ரைட்டில் கட் பண்ணுறாரோ அப்படின்னு நினச்சிட்டு நானும் சரின்னு சொல்லி ஸ்லோ பண்ணிட்டே போனேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தேங்க, இவர் ஆப்போசிட்லேயே வண்டி இல்லையா, ரைட்டில் கட் பண்ணுற மாதிரி அறிகுறி ஒன்றும் தெரியல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சைடு எடுத்துட்டேங்க. பார்த்தா ஃபோன் பேசிட்டு போயிட்டுருக்காரு. அப்பா பிடிச்சி தலையில் அப்படி ஒரு இது போட்டுட்டாருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது. அதாவதுங்க வண்டி இப்போ லாரி வருதுன்னா இது நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதாங்க. லாரிக்காரன் தான் ஸ்லோ பண்ணுவான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காமையே ஏறுறது. அப்படி இல்லைன்னா திரும்பி பார்த்தாலும் வண்டி வந்து ஸ்லோ பண்ணி விட்றதுங்க. ஒன்று நம்ம லாரி வருதுன்னா அந்த ஸ்பீடை கணக்கு பண்ணி அதை விட ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வந்து ரோட்லேயே வந்துட்டு ஏறணும். ஏன் பாதி பேர் ஏறுறதுங்க, அது பைக் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஆட்டோ, லாரி, பஸ்ஸுன்னு எதாக இருந்தாலும் ஏறிக்கிறாங்க. ஏறி நம்மளே ஸ்லோ பண்ணி விட்றாங்க. மறுபடியும் அவங்கள தான் நம்ம சைடு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவங்க பல தலைமுறையை தோண்டி திட்டலாங்கிற மாதிரி தான் மனுஷனுக்கு வெறியாகும். அதனால் இந்த தப்பெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு பண்ண வேணாங்க. இப்போ லாரி லாரி இல்லை எந்த வண்டியாகட்டுங்க, அந்த வண்டி வந்து நம்ம அந்த வண்டி வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா மட்டும்தாங்க நம்ம வந்துட்டு அப்படி உள்ளே என்ட்ரு ஆகணும். அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் உள்ளே என்ட்ரு ஆக வேணாம். மறுபடியும் அந்த தமிழ்நாட்டு வண்டி வந்துட்டுங்க, நான் எவ்வளோ தூரம் பார்த்தேன் பின்னாடி வரவே இல்லை, அப்படியே ஊறிட்டே தாங்க வந்துட்டு இருக்காரு. ஏதோ எம்டி பவர் ஆட்டிருக்கு இங்கேருந்து சோலாப்பூருக்கு வெங்காயம் ஏற்றுறதுக்கு. அது எங்கேயோ போட்டுங்க, நம்மளை ஸ்லோ பண்ணி விட்டு மறுபடியும் நம்ம அவரை சைடு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இருக்கும்போது எதுக்கு அப்படி வந்து உள்ளே ஏறணும்? அதுதாங்க. ஜல்கி வந்தாச்சுங்க கர்நாடகா. ஒரு ஐம்பது வண்டி இருக்குமாண்ணா மூர்த்தினா?
ஆ வண்டியெல்லாம் அதிகமான வண்டிண்ணே.
வசூல் வேட்டை தான்.
வசூல் நல்லா வசூலாக இருக்கும்.
எல்லாம் பிளாக் ஆகி போச்சுங்க. அங்கங்கெல்லாம் வண்டி நின்றுருக்கு, வந்து கிளியர் பண்ண மாட்டேங்கிறாங்க. காசு வாங்குறது மட்டும்தான் மெயின் இவங்களுக்கு. அது ஃபைல் வேறு எடுத்துகிட்டு போகணுங்க ஒவ்வொரு டைம். ஏன்னா வரலாம் வரலாம் வாங்க வரலாம் வாங்க வரலாம் வாங்க. ஒரு ஆறு அடிங்க ஆறு அடிங்க. மணி இப்போ அஞ்சரை ஆகுதுங்க. குளிச்சுட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, அது ஏதோ முன்னாடி கட்டி விட்ருக்கோம், நீங்கள் என்ன மந்திரம் கேட்டிருந்தாரு லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு. இது வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்துட்டு இந்த மாதிரி தான் கட்டி அப்படியே காய வச்சுருவோம். அடுத்தது வந்துட்டுங்க முன்னாடி போனால் அப்படியே டீசல் அடிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கன்னியாகுமரி தாங்க மெயினாக வர சொல்கிறாங்க. நானும் அதுக்கு லோடு பார்த்துட்ருக்குங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் ட்ரிப்பு இல்லை அதுக்கு அடுத்த ட்ரிப் வந்து நம்ம கன்னியாகுமரி வரலாம். அந்த பக்கம் எனக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. போயிருக்கேன், இருந்தாலும் நமக்கு லாரியில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக அது நம்ம கூடிய சீக்கிரம் அது போயிடலாங்க கன்னியாகுமரிக்கு. இப்போ வந்துட்டுங்க நம்ம பெங்களூரில் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க, ஆந்திராக்காரரு. நாங்கள் போரூரில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்லங்க. அப்போ வந்துட்டு ஒரு நம்ம ஃப்ரெண்டு பழக்கம் அவர் நாளைக்கு வந்து அத்திப்பள்ளி இல்லைன்னா எலக்ட்ரானிக் சிட்டியில் வந்துட்டு போர் போடுறாராமாங்க. அதனால் சரி போகிற வழியில் அப்படியே போனோம்னா இந்த போர்வெல் பற்றி வீடியோ நம்ம போட்டிருக்க மாட்டோம் சேனலில். சரி அதை ஃபுல்லாக கிளியராக எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அது என்ன கன்ஃபார்ம் ஆகலின்னு சொல்கிறாரு.
கன்ஃபார்ம் ஆச்சுன்னு வைங்க, அது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து கிளியராக எப்படி போர் ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணுற வரைக்குமே பக்கத்தில் இருந்து நீட்டாக ஒரு வீடியோ போடலாமான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அது என்னங்கிறது நமக்கு இன்றைக்கி நைட்டு சொல்லுவாருங்க. கன்ஃபார்ம் சொன்னாருன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு போகிற வழியிலே இறங்கிடலாங்க. அத்திப்பள்ளியில் இறங்கிட்டு நம்மளை வந்து பிக்கப் பண்ணிக்குவார். அதுக்கப்புறம் போனோம்னா ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் கிளியராக பார்க்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரானிக் சிட்டினா கொஞ்சம் டெப்த்து கம்மியாக தான் போகணும்னு நினைக்கிறேங்க. காலைல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைட்டில் பாயிண்ட் முடிஞ்சிடும். இல்லைன்னா பெங்களூர் சிட்டிக்குள்ள வந்து நைட்டு ஓட்டக்கூடாது. ஸ்டாப் பண்ணிட்டு முடியாது, அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன ஏதுங்கிறத வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேங்க. மறுபடியும் பார்ப்பேங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு அப்பா கூடயே நம்ம போக போகிறோமா, அப்படி போகிற மாதிரி இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் ரூட் இருக்குது பார்த்தீங்களா, மேட்டூர், பவானி, மேச்சேரி, தொப்பூர்லேருந்து இப்படி இப்படி போகிற வழிங்க. அது அம்மாப்பேட்டை, நெருஞ்சிப்பேட்டைங்கிற ஊரில் வரும். அந்த வழியாக போகிறோமா, அந்த வழியாக தாங்க போகலான்ற ஒரு பிளானு. ஏன்னா போனோம்னா நான் அந்த வழியில் போனதில்லை, அது அப்படியே வீடியோவும் போட்ட மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு மேட்டூர் ரூட்டா இல்லை போர்வெல் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க. பா
ஏன் ஏன் தங்கம்?
நாளைக்கு அதான் ஃப்ரெண்டு பெங்களூரில் இருக்கும்போது ஒருத்தர் பழக்கமானாப்புல இல்லை, அந்த ஏஜென்ட்டு, அவர் எங்கேயோ அத்திவீட்டில் போர் போடுறாப்லையாம்.
ஆமாம். ம் ம் சரி
போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு விட்டாங்கப்பா.
சரி, போயிட்டு வா.
போனால் வீடியோ போர்வெல் வீடியோ வரைக்கும் போட்டதே இல்லை.
ம் சரி.
அது எப்படி என்னென்னு பார்க்கலாம். ஆ நீங்கள் நேராக போய் லோடு இறக்கிட்டு அப்புறம் நான் வந்துடுவேன் அதுக்குள்ளே.
ம் சரி. நான் லோடு லோடு ஏறிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ அதுக்குள்ளே நான் வந்துடுவேங்கப்பா.
சரி, ரைட்டு.